சுருடப்பள்ளி கிராமத்தில் ஸ்ரீ சர்வமங்களா உடனுரை ஸ்ரீ பள்ளிக்கொண்டீஸ்வர சுவாமி ஆலயத்தில் புதிய மகாரத பிரதிஷ்டா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. சுருடப்பள்ளி கிராமத்தில் ஸ்ரீ பள்ளிக்கொண்டீஸ்வர தேவஸ்தானத்தின் நாள்தோறும் வளர்ச்சி திட்டத்தின் ஒரு பகுதியாக சத்தியவேடு தொகுதி தெலுங்கு தேசம் கட்சி ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீ குரபதி சங்கர் ரெட்டி அவர்கள் மற்றும் ரேச்டர் தொழிலதிபர் முனிசேகர் நாயுடு அவர்கள் முன்னெடுத்த பிறகு ஸ்ரீ காளஹஸ்தி மற்றும் ஸ்ரீ பிங்கிமல்ல சுகுணா ஆகியோர் முன்னெடுப்பால் புதிய ரதம் நிறுவப்பட்டது. ஸ்ரீ காளஹஸ்தி தெலுங்கு தேசம் கட்சி இணை ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீ குரபதி சங்கர் ரெட்டி மற்றும் ரேச்டர் தொழிலதிபர் முனிசேகர் நாயுடு ஆகியோரால் ஏற்பாடு செய்யப்பட்ட புதிய தேர் வெள்ளோட்டம் ஆலய அபிஷேகம் சுரேஷ், ஆலய தலைவர் டி பத்மநாபராஜு மற்றும் நிர்வாக அதிகாரி லதா ஆகியோரின் வழிகாட்டலில் நன்கொடையாளர்கள் மத்தியில் கண்கொள்ளா காட்சியாக நடைபெற்றது. 27 ஜனவரி 26 மற்றும் 28 ஜனவரி 26 அன்று வேத பண்டிதர்கள், சிவாச்சாரியார்கள் மற்றும் ஆலய பூசகர்களுடன் விக்னேஸ்வர பூஜை, யஜமான சங்கல்பம், அனுக்ஞா, தத்வார்ச்சனை, ராதார்ச்சனை, மகாதீபாராதனை நடத்தப்பட்டது. இன்று காலை 11 மணிக்கு கோலாட்ட பஜனை, தேரோட்டம் கோலமிட்ட பக்தர்களுடன் ஆலய மாடவீதிகள் வழியாக நடைபெற்றது. பிரசித்தி பெற்ற சன்னதிகளுள் ஒன்றான ஸ்ரீ பள்ளிக்கொண்டேஸ்வர சுவாமி கோவிலில் இதுபோன்ற வளர்ச்சி திட்டத்தில் நன்கொடையாளர்களுக்கு முக்கியத்துவம் அளிப்பது பக்தர்கள், உள்ளூர் மக்கள் மற்றும் கிராம மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்து வருவது சிறப்பு. இந்த திட்டத்தில் P C. Hamsa Rudraiah, K. Srinivasulu, P. Jayanthi Munikumar, S. Devi Dhanasekar, K. Kavitha Chandrasekar, K. Nelson Mandela, A. Hemanthkumar, Mastan Nagabhushanamma மற்றும் சுருட்டப்பள்ளி, ஊத்துக்கோட்டை, நாகலாபுரம், பிச்சாட்டூர், நகரி, புத்தூர், ஆர்கேபேட்டை உள்ளிட்ட நகரங்களைச் சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டனர்.